வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில, அதாவது அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை வந்து நீங்க பார்த்துட்டு கொண்டிருக்கிறீங்க. இதுல எந்தவித மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல், மிகைப்படுத்தாமல், உள்ளது உள்ளவாறு இந்த ஜோதிடம் என்ற மகா சாஸ்திரம் எப்படி வந்து இந்த ஒளி தத்துவ முறையில வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது, எப்படி உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்மா, பாவ கர்மாவா இருந்தாலும் சரி, புண்ணிய கர்மாவா இருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் இந்த பிறவியில் உங்கள் ஆன்மா உடலை எடுத்து இந்த பிறவி வாழும் பொழுது எத்தகைய சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற வாழ்க்கை சம்பவங்களாகவும் உருவெடுக்கிறது, அதுக்கு இந்த ஒளி தத்துவம் எப்படி வந்து நமக்கு துணை புரிகிறதுங்கிறத துல்லியமாக நம்மளுடைய சேனல்ல நம்மளோட வீடியோஸ்ல பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு, அதாவது ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை எத்தகைய ஒரு புத்தாண்டாக ஒரு வருடமாக இருக்க போகிறதுங்கிறத நம்ம துல்லியமாக சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில நாம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலுக்கு வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ that உங்களுக்கு நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே தொடர்ந்து வந்து எதையும் நீங்க மிஸ் பண்ண வேண்டி இருக்காது. பிடிச்ச வீடியோஸை நீங்க ஷேர் பண்ணுங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தகைய ஒரு ஆண்டுன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி உண்டு. ஒரு ஏப்ரல் மே மாதம் நடக்கிறது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து ரெண்டரை வருடமாக கும்பத்தில் இருந்த சனி மீனத்துக்கு மாறுகிறார். அதாவது ரிஷபத்துக்கு வந்து பதினொன்னாம் இடம் என்று சொல்லப்படுகிற ஒரு அருமையான ஸ்தானத்துக்கு போகிறது வந்து ஒரு நல்ல அமைப்பாக இருக்கிறது. அதே சமயத்துல ராகு கேது பதினொன்னாம் இடத்துல இருந்த ராகு பாத்தீங்கன்னா பத்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற கர்மஸ்தானத்துக்கு மாறுகிறார். ஐந்தாம் இடத்தில் இருந்த கேது நாலாம் இடத்துக்கு மாறுகிறார். ஸோ இத்தகைய ஒரு மாற்றங்கள் நிறைந்த ஒரு ஆண்டாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கு. அதுபோக மூன்றாவது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராகு கேது சனிக்கு அடுத்து மூன்றாவதாக ஒரு நல்ல தாக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கிரகம், மிகப்பெரிய சுப கிரகம் குருவின் பெயர்ச்சியும் உண்டு. ஸோ வருஷ வருஷம் குரு பெயர்ச்சி நடக்குது, உங்களுக்கு தெரியும். அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மே மாதம் பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்குள்ளேயே இருக்கக்கூடிய குரு மிதுனத்துக்கு மாறி ரிஷபத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு வந்து ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடத்தை பார்த்து பத்தாம் இடத்துக்கு பெயர் பெயர்க்கூடிய பெயர்ச்சி பெறக்கூடிய கர்மஸ்தானத்துக்கு இடம் பெயரக்கூடிய ராகுவை பார்ப்பது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். சோ இத்தகைய குரு, ராகு, கேது, சனி பெயர்ச்சிகள் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படி ஒரு தாக்கத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கொடுக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல்ங்கிற ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு மாதிரியான ஒரு செட் ஆஃப் பலன்களும், மே மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய எட்டு மாதத்துக்கு எப்படி ஒரு பலாபலன்கள் மாறுகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு நம்ம கொஞ்சம் துல்லியமா பார்க்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா ஆஹ் முதல் நாலு மாதங்கள் வந்து சனி பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்துல இருக்கிறார், ராகு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறார், கேது ஐந்தாம் இடத்துல இருக்கிறார், குரு ராசிக்குள்ளேயே இருக்கிறார். ஸோ பாத்தீங்கன்னா என்ன ஆகும், மன ரீதி மனசுல வந்து ஒரு உற்சாகத்தை வந்து கடந்த ஏழு எட்டு மாசமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மேல இருந்து குருவின் சஞ்சாரம் ராசிக்குள்ள இருக்கிறத வந்து கொடுத்துட்டு இருக்குது. ஏழாம் வீட்டை பார்க்கிறார், ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார், ஒன்பதாம் வீட்டை யோகஸ்தானத்தை பார்த்து ஓரளவுக்கு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு சனி குரு வந்து ராசிக்குள்ள இருப்பது கொடுத்துட்டு இருக்கிறது வந்து நீடிக்கும் நாலு மாசத்துக்கு. சனி வந்து பத்தாம் இடத்துல இருந்து வேலை விஷயத்துல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வருஷம் பாத்தீங்கன்னா நீங்க உழைச்ச உழைப்பு வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. குறிப்பா ஒரு இருபத்தி மூணு இருபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய இளைஞர்களா இருந்தாலும் சரி, நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கக்கூடிய மிடில் மேனேஜ்மெண்ட் லெவல்ல இருக்கக்கூடிய வியாபாரிகள், ஒரு மிடில் மேனேஜ்மெண்ட் ஒரு கம்பெனி கார்பரேட் செக்டார்ல ஒர்க் பண்ற மேனேஜர்ஸா இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனா இருந்தாலும் சரி, இந்த பத்தாம் இடத்துல சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எப்ப வந்ததோ அதுல இருந்தே பாத்தீங்கன்னா வேலை அதிகம், உழைப்பு அதிகம், அலைச்சல் அதிகம். அதுதான் உண்மை. சோ அந்த விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் பதினொன்னாம் இடத்துக்கு சனி போறது பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் நீங்க பண்ணுனதுக்கு வேணுங்கிற ஒரு பெனிஃபிட்ஸ் அண்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கக்கூடிய அமைப்புக்குள்ள நம்ம போறோங்கிறது தான் ஒரு அருமையான பலாபலன்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு. அதாவது கடந்த ரெண்டரை வருஷமாக உழைச்சதுக்கு தகுந்த ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுத்து அந்த அளவுக்கு நாம் உழைக்க வேண்டியதில்லை, மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தா போதுங்கிற அளவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை திருப்பங்கள் நிறைந்து நல்ல ஒரு எல்லா விஷயமும் நமக்கு கைகூடி வந்து விட்டது அப்படிங்கிற அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து பதினொன்னாம் இடத்துல இருக்கிற சனி கண்டிப்பாக கொடுப்பார். பெரிய பிரச்சனைக்குள்ள போக மாட்டோம். இதுவரை வந்து ஒரு விஷயம் சரி பண்ணா இன்னொரு விஷயம் பிரச்சனை கொடுக்குதுங்கிற மாதிரி வியாபாரிகளா இருந்தாலும் சரி, சுய தொழில் செய்யறவர்களா இருந்தாலும் சரி, வேலையில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு மனக்குறைவுல இருந்தவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு உச்சி குளிர் அளவுக்கு ஒரு நல்ல ஒரு நிம்மதியான பெருமூச்சு விடக்கூடிய அளவுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக சனி பதினொன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய தருணத்தில் அடுத்த ரெண்டரை வருடம் கொடுக்குது. அது குறிப்பா எட்டு மாசம் நம்ம இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பாக்குறதுனால ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் அந்த மாற்றம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அது சனி திசை நடக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னுமே நல்ல தூக்கலாக நான் சொல்ற விஷயம் நடக்கும். இப்போ ராகு வந்து பத்தாம் இடத்துக்கு வரும்பொழுது என்ன ஆகுதுன்னா, சனி பத்தாம் இடத்துல இருக்கிறக்கும் ராகு பத்தாம் இடத்துல இருக்கிறக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா, சனி பத்தாம் இடத்துல இருந்து அதிகமான உழைப்பை கொடுத்தார், அதிகமான வேலை பளுவை கொடுத்தார், அதிகமான மன அலைச்சலையும் மன உளைச்சலையும் கொடுத்தார்.
உழைப்பு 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 என்பதை கொடுத்தார். ஆனா ராகு பத்தாம் இடத்துல வரும்பொழுது பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ண வைப்பார். பிசிக்கல் ஒர்க்கான்னு கேட்டீங்கன்னா இல்லை, மென்டல் ஒர்க் அதிகமா கொடுப்பார். சில யுக்தியை செயல்பட்டு யுக்தியை எடுத்துக்கொண்டு இது வரைக்கும் நீங்க கத்துக்கிட்ட சில ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணி ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணுவீங்க. அது டெக்னாலஜி துறை, சோசியல் மீடியால இருக்கிறவங்களாம் பாத்தீங்கன்னா உண்ணுமே வந்து நல்லாவே நல்லா செய்யக்கூடிய. ஏன்னா ராகு பத்தாம் இடத்துல வரும்பொழுது அந்நியர் மூலமாக, தெரியாதவங்க மூலமாக நல்ல பலன்கள், எதிர்பாராத சில விஷயங்கள், எதிர்பார்க்காத டைரக்ஷன்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள், மேல சொசைட்டில இருக்கிறவங்க, அதிகாரத்துல இருக்கிறவங்க, செலிபிரிட்டியா இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறவங்க மூலமாலாம் நமக்கு சில பெனிஃபிட்ஸ் வர்றது, அதெல்லாம் நல்லா நடக்கக்கூடிய அமைப்புக்குள்ள போறோம். ஸோ எப்படி பார்த்தாலும் சனி பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடத்துக்கு போறதும் ராகு பத்தாம் இடத்துக்கு வர்றதும் ஒரு நல்ல அமைப்பு தான், தவறு இல்லை. அதே சமயத்துல குரு ரெண்டாம் இடம் என்று சொல்லப்படுகிற தனஸ்தானத்துக்கு போய், குடும்பம் தனம் வாக்குஸ்தானத்துக்கு போய் நல்லாவே பாத்தீங்கன்னா ஆறாம் இடம், எட்டாம் இடம், பத்தாம் இடத்தை பார்ப்பது இந்த மாதிரி வெளிநாடு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, விசா எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, போய் வேலை வெளிநாட்டுல இருக்கிறோம், வேலை வந்து எனக்கு பெர்மனன்ட் ஆகலைங்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு பெர்மனன்ட் ஆகிற ஒரு அமைப்பு, சிட்டிசன்ஷிப்பு பிஆருங்கிற மாதிரி விஷயம்லாம் இந்த நாள் அஞ்சு வருஷமா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இப்போ கிடைச்சிருச்சுங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. இது மாதிரி ஒரு லோன் வாங்கி ஒரு பிசினஸை பண்றாங்க, ஒரு எஜுகேஷன் லோன் வாங்கி ஒரு படிக்க போறாங்க இருக்கலாம், லோன் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா ஆறாம் இடத்தையும் பாக்குறாரு பாருங்க. அதே சமயத்துல பத்தாம் இடத்தை ராகுவையும் குரு பார்ப்பதனால நல்லாவே வந்து ஒரு அந்நிய சூழ்நிலையில போய் நல்லா த்ரைவ் ஆகக்கூடிய அமைப்பு, ஸ்மார்ட் ஒர்க், மாடர்ன் டெக்னாலஜி மூலமா யூஸ் பண்ணி நல்லாவே அவங்களுடைய பிராப்தங்களை வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து குரு கொடுக்கிறார். ஸோ குரு ராசிக்குள்ள இருக்கிறதோட ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ஒண்ணுமே விசேஷம், நல்லா இருக்கு. ஸோ அந்த அமைப்புல பாத்தீங்கன்னா இந்த மூணு பயிற்சியும் அருமையான ஒரு விஷயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் எட்டு மாசங்கள் வந்து நல்ல ஒரு திருப்பங்களாக மாற்றங்கள் நிறைந்ததாக முதல் நாலு மாசத்தை கம்பேர் பண்றப்போ அடுத்த எட்டு மாசம் இன்னுமே டெவலப்மெண்ட் ஓரியன்டாகவும் இன்னும் கொஞ்சம் சொகுசான வாழ்க்கையும் அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதுல ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய அமைப்பு கொடுக்குது அப்படிங்கிறத நாம ரிஷபராசிக்காரர்களுக்கு தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய தசாபுக்திகள் ஜென்மஜாதகம் பிரகாரம் எப்படி போயிட்டு இருக்குது, அந்த ஜ தசநாதன் புக்திநாதன் கோச்சாரத்துல எப்படி இருக்கிறத பார்த்து நம் உங்களுக்கு ஒரு நல்ல தசையா போயிட்டு இருக்கிற பட்சத்தில், உங்க லக்னத்தின் அடிப்படையில நல்ல தசையா போயிட்டு இருக்கும் பட்சத்தில் நான் சொன்ன நல்ல பலன்கள் இன்னும் கொஞ்சம் நன்றாக, இன்னும் கொஞ்சம் தூக்கலாக, நான் போயிட்டு இருக்கிற தசைகள் வந்து சுமாராக இருக்கக்கூடிய பட்சத்தில் நான் சொன்ன நல்ல பலன்கள் வந்து கொஞ்சம் குறைவாகவும் இருக்கும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இது வந்து ஒரு பொதுவான பலன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.